நாம் தமிழர் கட்சி சார்பா வாக்குச்சாவடிக்குள்ள வாக்குச்சாவடி முகவரா வரக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் நெருக்கடி, இன்னொரு பக்கம் வாக்குச்சாவடி முகவரா நாளைக்கு நீ போகக்கூடாதுன்னு முதல் நாளே அடிச்சு மண்டே உடைச்சது. அப்புறமா நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து மூணு மணிக்கே நீ வாக்குச்சாவடி விட்டு வெளியில போன்னு சொல்லி வாக்குச்சாவடி முகவரை வந்து வெளியே அனுப்புனது. நாம் தமிழர் கட்சியோட சின்னம் வந்து விளக்கு லைட் ஏரியில சின்னத்துல வந்து வாக்கு விழல, அதனால வந்து எனக்கு வந்து சரி செஞ்சுதாங்கன்னு கேட்ட நம்ம வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்களை வந்து கைது செய்தது, தகாத வார்த்தைகளை பேசினது, பெண்ணுன்னு பார்க்காம அவங்களை பிடிச்சி தள்ளி விட்டது, காவல்துறையே வந்து தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நடந்தது. இப்படி பல சம்பவங்கள் நேற்று தேர்தலின் போது நடந்திருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சேர்ந்தே வந்தது. என்ன காரணம் அப்படின்னா பயம். அந்த ஒண்ணுதான். அது நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயமா அப்படிங்கிறத தாண்டி மக்களை பார்த்து இவங்க பயந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி வாக்கு கேட்டு போகும்போதே பல ஏரியாக்களை வந்து உள்ளே விடல மக்கள். அந்த எதிர்ப்பை வந்து நேற்று வாக்கு செலுத்துறதுலயும் காட்டினாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளை பார்க்க முடிஞ்சிச்சு. நமக்கு அது மகிழ்ச்சியா இருந்தாலும் எதிர்த்தரப்புக்கு எவ்வளவு எரிச்சலை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறதோட வெளிப்பாடுதான் நேற்று நடந்த சம்பவங்கள். நேற்றைய தேர்தல் வந்து சில பாடங்களை, சில முன் அறிகுறிகளை காட்டியிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய மூத்த தமிழ் தேசிய பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஐயா திரு ஏகலைவன் அவர்களுடைய ராவண வலையொலி முடக்கப்பட்டிருக்கு, எதிரிகளால ஹேக் செய்யப்பட்டிருக்கு. அவர் வந்து இரண்டாவதா இன்னொரு வலையொலியை தொடங்கி இருக்கிறாரு. அந்த வலையொலிக்கும் நம்முடைய ஆதரவு கொடுக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்த அந்த சேனலை வந்து இன்னைக்கு முடக்கியிருக்காங்க. இரண்டாவது முறையாக தொடங்கிய சேனல்ல வந்து இன்னொரு ஆயிரத்தி அறுநூறு சப்ஸ்கிரைபர் தான் நான் பார்க்கும்போது இருந்துச்சு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சியை நேசிக்கக்கூடிய எல்லா உறவுகளும் ஐயா ஏகலைவன் அவர்களுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய அவர் அவருடைய வளர்ச்சிக்கு வந்து உதவணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அந்த வீடியோவுடைய அதோடைய முதல் வீடியோவுடைய லிங்க் வந்து நான் முதல் கமெண்ட்ல வந்து கொடுக்குறேன். அப்புறம் அதை பார்த்துட்டு நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். நேற்று தேர்தல் காலத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சில சம்பவங்களை சொன்னாலே இவங்களுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது, நம்மள ஏன் வந்து வாக்குச்சாவடி முகவரா கூட வரவிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். நேற்று வாக்குச்சாவடி முகவர்களா முகவர்களாகவும் தம்பிகள் சில பேர் உள்ள இருந்த இருந்தாங்க. அதே நேரத்துல வந்து வாக்குச்சாவடிக்கு வெளியே வந்து முகாம் போட்டு மேசை சேர்களை போட்டு நாங்க உட்கார்ந்துருந்தோம். உட்கார்ந்து வரக்கூடியவர்களுக்கு வரிசை எண், பாகம் எல்லாம் வந்து குறித்து கொடுத்துட்டு இருக்க அந்த நேரத்துல ரெண்டு வயதான பெண்மணிகள் பேசிட்டு இருக்கிறத கேட்க முடிஞ்சிச்சு. இந்த தடவை அவனும் காசு கொடுக்கல, இவனும் காசு கொடுக்கல, இந்த ரெண்டு திருட்டு பயல்களுக்கும் போடாம நம்ம வந்து மாற்றத்துக்காக வேண்டி இன்னொருத்தர் தான் போடணும், இவங்களுக்கு கண்டிப்பா போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்ப யாருக்கு போடுறது அப்படிங்கும்போது அவங்களுடைய தேர்வு மைக் சின்னமாக நாம் தமிழர் கட்சியாக தான் இருந்துச்சு. இதை வந்து நம்ம பக்கத்துல உட்காந்துக்கிட்டே அதை கேட்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து முகாம் போட்டு உட்கார்ந்தக்கூடிய மற்ற கட்சிக்காரர்கள் வந்து முகம் சுளிக்கிறதையும் நேரடியா பார்க்க முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி என் பக்கத்துல ஒருத்தர் ஒரு நபர் வந்து இருசக்கர வாகனத்தை வந்து நிறுத்திட்டு, தம்பி உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு உறுதிப்படுத்திக்கிட்டாரு. நான் இப்ப என் பேர் காளிமுத்துங்க அப்படின்னு சொன்னப்போ, ஓ அது நீங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்டாப்ல. என்ன அப்படின்னு கேட்டா, மாநகராட்சிக்கு தொடர்ச்சியா வந்து அங்க லைட் ஏரியல, இங்க வந்து தண்ணி வரல, இங்க வந்து மின் மோட்டார் ரிப்பேரா இருக்கு, இந்த இடத்துல வந்து நாய் செத்து கிடக்கு அகற்றப்படல, இந்த இடத்துல வந்து ஆஹ் சாக்கடை வந்து துர்நாற்றம் அதிகமா வரும்னு சொல்லி தொடர்ச்சியா நீங்க வந்து மாநகராட்சிக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்களாமே, நாம் தமிழர் கட்சிக்காரங்க இதே வேலையா அப்படின்னு சொல்லி மாநகராட்சியில பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுக நிர்வாகி நேத்து என்கிட்ட வந்து பேசிட்டு போறாரு. என் பேரு உங்களுக்கு எப்படின்னா தெரிஞ்சுன்னா, அவங்க தான் சொன்னாங்க, தொடர்ச்சியா இவர் மாதிரி பதிவு போட்டுட்டே இருக்கிறாரு, அடிக்கடி இப்போ வந்து இவருடைய இவர் வந்து பதிவு அனுப்புறதுனால மெனக்கெட்டு நம்ம அங்க போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அவரு சொன்னாரு. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்க பாக்குறாங்க அப்படிங்கறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அதே நேரத்துல ஆஹ் நம்ம பக்கத்துல வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து முகாம் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, அங்க யாரும் போய் அதிகமா வந்து அந்த பாகம் எண் அவங்க எந்த பள்ளிக்கூடத்துல போய் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கறத அந்த குறிச்சிக்கு போறதுக்காக போய் நிக்கல. நான் அவங்க அஞ்சு பேர் பத்து பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்க யாரும் போகல. பெரும்பாலான பெரும்பான்மையான மக்கள் வந்து நம்ம கிட்ட வந்துதான் வந்து கேக்குறாங்க. நாம் தமிழர் கட்சிகிட்ட நாங்க உட்கார்ந்துருக்கிறது வெறும் இரண்டு பேர் தான். இந்த இரண்டு பேர்கிட்ட கிட்ட வந்து கேக்குறாங்க, தம்பி எங்களுக்கு பாகம் எண் குறிச்சு கொடுங்க, வரிசை எண் குறிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ ஒரு அதிமுக சேர்ந்த பக்கத்துல உட்கார்ந்த நண்பர் வந்து வெளிப்படையாக கேட்டாரு, நாங்க இங்க அஞ்சு பேர் பத்து பேர் உட்கார்ந்துருக்கிறோம், இங்க யாரும் வரமாட்டேங்க, ஏன் அவங்க கிட்டே போய் கேக்குறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு யாரும் பதிலே சொல்லல. சிரிச்சுக்கிட்டே வந்து எங்க கிட்ட வந்து எழுதி வாங்கிட்டு போனாங்க. அப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நாம் தமிழர் கட்சினா என்ன அப்படிங்கறத வந்து புரிய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வந்து பக்கத்துல வந்து உட்கார்ந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு எங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டாரு. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த நேரத்தையும் என்னை தொடர்பு கொள்ளுங்க, அரசு அதிகாரிகள் யாரும் நாங்களுக்கு நேரடியா வந்து உதவி செய்ய முடியாது, ஆனா உறுதியா வந்து உங்களுக்கு தான் வாக்கு செலுத்திருக்காங்க இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு அவரு நம்பிக்கை அளிக்கும் விதமா பேசிட்டு போனாரு. அதையும் பக்கத்துல உட்கார்ந்தவங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அடுத்ததா வந்து ஒரு ஒரு சகோதரி வந்து வாக்கு செலுத்த போறாங்க, அவங்களுடைய பாகம் என்னும் அவங்களுடைய வரிசை என்னும் கேட்டு எழுதிக்கிட்டு, ஆனா எனக்கு உறுப்பினரா சேரணும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நாங்க அவங்கள பத்தி நீங்க வாக்கு செலுத்திட்டு வாங்க, வரும்போது உங்களுடைய விவரங்களை கொடுங்க, நான் அவங்களை உறுப்பினரா சேர்த்து விடுறேன்னு சொல்லி சொன்னோம். வரும்போது அப்படி கொடுக்கவும் செஞ்சாங்க. அப்ப பக்கத்துல உட்கார்ந்த அந்த நண்பர் சொன்னாரு, இப்ப வர்றவங்க எல்லாம் உங்கள்ட்ட எழுதி வாங்கிட்டு போறாங்களா பத்தாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உறுப்பினரா வேற சேர்ந்துட்டு போறாங்க, நீங்க உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் சேர்ந்து நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாப்ல. அந்த அளவுக்கு தான் வந்து மக்களுடைய இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இதுதான் வந்து அவங்களுக்கு எரிய வைக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த முறை இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. காசை கொடுத்தாலும் காசை வாங்கிக்கிட்டு இவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறத இந்த தேர்தலில் ஆரிய திராவிட கட்சிகள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த தேர்தலில் காசு கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு போனா கண்டிப்பா எந்த வீட்டுல நுழைஞ்சாலும் அந்த வீட்டுல ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு பிள்ளை இருப்பான், அவன் என்ன திருட்டு கோழி பிடிக்க வந்தியா, முதல்ல வெளியில போகணும், நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பான் அப்படிங்கிறதையும் இந்த தேர்தல் அவங்க தெளிவாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிய வச்சிருக்கோம் அப்படிங்கறதான் உண்மை. மக்களும் ஓரளவுக்கு வந்து மாறி இருக்காங்க, மாற்றம் வேணும்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்படிங்கிறத வந்து நம்ம வெளிப்படையா களத்துல பார்க்க முடியுது. பல பேருடைய பதிவுகள் அதை உறுதிப்படுத்துது. எனக்கு வந்து சில வாட்ஸ்அப் பதிவுகள்லாம் வந்து பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு தம்பி இருபது பேர் முப்பது பேரை ஓட்டு போட செஞ்ச வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவுக்கும் அவர் கட்சியில உறுப்பினரே கிடையாது. அப்படிப்பட்டவங்க வந்து முப்பது நாற்பது பேர் வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வச்சிருக்கேன் என் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்பதற்கு மிக மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. மாற்றம் நம்மை நோக்கி, தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை வந்து நாம் தமிழர் கட்சி மூலமா, தமிழ் தேசியத்தின் மூலமா வந்து கிடைக்க செய்வதற்கு தமிழ்நாட்டு மக்களே தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இது காட்டுது. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கருத்து பட்டத்துல சொல்லுங்க. தொடர்ச்சியா நம்முடைய தமிழ் புலி வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.